إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله على محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، يا أيها الناس أوصيكم بنفسي بتقوى الله عز وجل. وقال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا, وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم وذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா தன் திருமறையான் திருக்குர்ஆனில் கூறுகிறான், வகாத்திலு ஃபீ சபீலில்லாஹி அல்லதீன யுகாத்திலூனஹும் வலா தஹ்தது இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஹ்ததீன். மேலும் உங்களோடு போர் புரிபவர்களுடன் நீங்களும் அல்லாஹின் பாதையில் போர் புரியுங்கள், ஆனால் நீங்கள் வரம்பு மீறாதீர்கள், ஏனெனில் வரம்பு மீறுபவர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை. அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய சூழலில் எங்கு பார்த்தாலும் போர் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பலஸ்தீன மக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த போர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த போர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னும் சமீபத்தில் நிகழ்ந்த இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் இடையில் நடந்த போர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். இவர்கள் அனைவரும் போர் செய்வதனால் அவர்களுக்கு என்ன கிடைத்து கிடைத்திருக்கின்றது? மாறாக அங்கு வாழும் மக்களுக்கு தான் மிகப்பெரிய தொல்லையாக இருக்கின்றது. அங்கு உள்ள மக்கள் பல பேர் போரினால் கொத்து கொத்தாக சாவுகிறார்கள். இன்னும் ஒரு குழந்தையின் தாய் தன் குழந்தையின் சடலத்துக்கு பின்னால் கதறிக்கொண்டே ஓடுகிறது. இன்னும் பல பச்சிளம் குழந்தைகள் இடுபாடுகளில் சிக்கி இறக்கின்றார்கள். இவர்கள் எதற்காக போர் செய்கின்றார்கள்?
போர் என்பது ஒரு சமூகத்தை வழிநடத்தக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். மாறாக இந்த போர் என்பது ஒரு சமூகத்தை அழிப்பதற்காகவும் இன்னும் இனவரியை காப் இன்னும் இனவரியை காக்குவதற்காகவும் இன்னும் ஒரு மதத்தை அழிப்பதற்காகவோ தான் போர் செய்கின்றார்கள். ஆனால் இஸ்லாம் போர் எப்படி செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கின்றது. இன்னும் இஸ்லாத்தை பல பேர் தவறாக புரிந்திருக்கின்றார்கள். இஸ்லாத்தை தீவிரவாதம் என்று கூறுகின்றார்கள். அதற்கான காரணம் என்ன? இஸ்லாத்தை தீவிரவாதம் என்று கூறுவதற்கான காரணம் என்ன என்று சொன்னால், இஸ்லாத்தை முழுமையாக அறியாமல் பாதியில் அறிந்து கொண்டு அவர்கள் ஜிஹாத் என்ற பெயரில் நிறைய மக்கள் தவறு செய்கின்றார்கள். இன்னும் ஜிஹாத் என்பது தீவிரவாதம் என்று கூறுகின்றார்கள். கிடையாது. மாறாக இஸ்லாத்தில் தீவிரவாதம் என்பதே தடை. இஸ்லாம் பரவுவதற்கு போர்கள் செய்யப்பட்டுள்ளதா என்று கேட்டால் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இஸ்லாத்தில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு மதத்தை அழிக்க வேண்டும் என்றோ ஒரு சமூகத்தை அழிக்க வேண்டும் என்றோ போர் செய்தது கிடையாது. மாறாக அங்கு இஸ்லாத்தை எட்டி வைக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே போர் நடந்துள்ளது. இன்னும் ஜிஹாதை மத பரவல் மதத்தை பரப்புவதற்காக செய்கின்றார்கள் என்று கூறுகின்றார்கள். இஸ்லாத்தை ஏற்பதற்கு கட்டாயப்படுத்த மாட்டார்கள். மாறாக ஜி இஸ்லாத்தை ஏற்பது என்பது அவரவர்களின் விருப்பமாகும். இன்னும் ஜிஹாதை கொலை கொலை செய்வதற்கு அனுமதி அளித்ததாக என்று கூறுகின்றார்கள். அதுவும் கிடையாது. மாறாக சாதாரண சிறிய தவறு கூட இஸ்லாத்தில் மிகப்பெரிய தண்டனை இருக்கின்றது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு பொருளை திருடினால் கூட கையை வெட்ட வேண்டும் என்ற தண்டனையும் இஸ்லாத்தில் தான் கூறப்பட்டுள்ளது. முதலில் இஸ்லாம் எந்த சூழ்நிலையில் போரை அனுமதித்துள்ளது என்று பார்த்தோம் என்று சொன்னால், அழிவை தடுப்பதற்காக. ஒரு சமூகத்திற்கு எதிராக அழிவு ஏற்படுகிறது என்று சொன்னால் அந்த அழிவை தடுப்பதற்காக மட்டுமே போர் செய்ய வேண்டும் என்று கூறுகிறார்கள். இன்னும் பாதுகாப்புக்காக பாதுகாப்புக்காக கூற வேண்டும் என்று சொன்னால், உதாரணமாக இஸ்லாமிய வரலாற்றில் முதல் போரான பத்ரு போரை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர்களுக்கு முன்னால் வெறும் முன்னூறு சஹாபாக்களை கொண்ட படைகளை வைத்துக்கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர் செய்தார்கள். அது அல்லாஹ் தஆலா மகத்தான வெற்றியை அவர்கள் கொடுத்தான். இன்னும் மத சுதந்திரத்திற்காக போராட வேண்டும் என்று கூறப்படுகின்றது. மத சுதந்திரத்திற்காக போராடுவது என்பது என்று என்ன என்று சொன்னால், ஹுதைபியா உடன்படிக்கையை நினைவுபடுத்தி பாருங்கள். குறைஷி மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இடையே ஒப்பந்தமிடப்பட்டது. முஸ்லிம்கள் தாராளமாக வந்து ஹஜ் செய்யலாம் என்றும் மற்ற ஏனைய விஷயங்களை பற்றியும் அதில் குறிப்பிட்டுள்ளது. ஆனால் குறைஷிகள் இரண்டு வருடங்களில் அதனை மீறினார்கள். அதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு எதிராக போர் தொடுத்தார்கள். அந்த சூழ்நிலையில் நபி அவர்கள் மத சுதந்திரத்தை காப்பாற்றுவதற்காக போர் மட்டுமே செய்தார்கள். இன்னும் நீதியற்ற தன்மையை தடுப்பதற்காக, நீதியற்ற தன்மை என்றால் ஒரு அநியாயத்தை தடுப்பதற்காக போர் செய்வது. அதற்கு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்த போது ஜக்காத்தை கொடுக்க மாட்டோம் என்று ஒரு கூட்டம் இருந்தார்கள். ஒருவேளை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை ஏற்றிருந்தார்கள் என்று சொன்னால் இந்த ஐந்து தூண்களில் ஒன்று ஒரு தூண் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் அங்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நீதியை காட்டினார்கள். யார் ஜக்காத்தை கொடுக்கலையோ அவர்களுக்கு எதிராக நான் போர் தொடுப்பேன் என்று அவர்கள் அங்கு சொன்னார்கள். அங்கு போரும் தொடுத்தார்கள். மீண்டும் ஜக்காத்தை முழுமையாக வழங்கக்கூடிய மக்களாக அவர்களை ஆக்கினார்கள். இன்னும் அல்லாவின் பாதையில் போர் செய்ய வேண்டும் என்று கூறுகின்றார்கள். அல்லாவின் பாதையில் போர் செய்வதென்றால் என்ன? உஹது போரில் நடந்த ஒரு சம்பவத்தை இங்கு நான் கூற ஆசைப்படுகின்றேன். உஹது போரில் அபு சுஃபியான் முஸ்லிம்களின் நிலை வீழ்ச்சியில் இருந்தபோது அபு சுஃபியான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கூறினான், லா துக்ஸா ஜெயித்து விட்டது, அல்லாஹ் உங்கள் அல்லாஹ் தோத்து விட்டான் என்று சொன்னால். அப்போது சஹாபாக்கள் தக்பீர் என்று கூறிக்கொண்டு அவர்களை எதிர்த்து போர் செய்தார்கள். அங்கு அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தான். இது போன்ற காரணங்களுக்காக மட்டுமே போர் செய்வதற்கு இஸ்லாம் அனுமதித்துள்ளது. ஆனால் இன்றைய சூழலில் எதற்கெல்லாம் போர் செய்கின்றார்கள்? ஒரு நாட்டை கைப்பற்றுவதற்காக, ஒரு இனத்தை அழிப்பதற்காக, ஒரு மதவெறி அங்கு காட்டுவதற்காக என்று போர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை போர் என்று சொல்லக்கூடாது, அதை மாறாக அதை தீவிரவாதம் என்று தான் சொல்ல வேண்டும். இன்னும் இஸ்லாத்தில் போருக்கு என்று சில நெறிமுறைகள் இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு போருக்கும் தன் சஹாபாக்களிடம் கூறுவார்கள், சஹாபாக்களே, நீங்கள் பெண்கள் மீதோ குழந்தைகள் மீதோ கை வைக்கக்கூடாது, இன்னும் முதியோர்களை கொல்லக்கூடாது, இன்னும் எந்த ஒரு மத குருமார்களையோ அழிக்கக்கூடாது, இன்னும் எந்த ஒரு ஆலயத்தையும் சேதப்படுத்தக்கூடாது என்று கூறினார்கள். இதை அபுதாபில் பதிவு பதிவு செய்கின்றார்கள். ஆனால் இன்றைய பலஸ்தீன் மற்றும் இஸ்ரேலுக்கும் நடந்த போர்களை எடுத்து பாருங்கள். அவர்கள் குண்டுகள் வீசியது மருத்துவமனைகள் மீதும் பள்ளிக்கூடங்கள் மீதும் இன்னும் பொது இடங்களிலும் இன்னும் பள்ளிவாசல்கள் மீதும் தான் குண்டு வீசினார்கள். அந்த அளவுக்கு ஒரு இரக்கமற்ற செயலை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். அந்த அளவிற்கு அவர்கள் மனிதநேயமின்றி நடந்திருக்கின்றார்கள். ஆனால் இஸ்லாம் எந்த அளவுக்கு மனிதநேயத்தை அங்கு காட்டுகின்றது என்று பார்த்தீர்களா? இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி கூறினார்கள், மரங்களை அழிக்கக்கூடாது, நீர்நிலைகளை மாசுபடுத்தக்கூடாது என்று கூறினார்கள். இன்னும் உங்களுக்கெல்லாம் தெரிந்த ஒரு கதை இருக்கின்றது. ஹிரோஷிமா நாகசாகி என்னும் கதை உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருக்கும். அங்கு ஒரு அணுகுண்டு போடப்பட்டது. அதனால் அங்கு புற்பூண்டு கூட முளைக்கவில்லை. மாறாக அங்கு சுற்றி இருக்கும் வளங்களில் நச்சுத்தன்மை பரவியது. அங்கு விவசாயமே இல்லாமல் போனது. இன்னும் அங்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஊனமாக பிறக்கின்றார்கள். அதற்கு காரணம் என்ன? அவர்கள் சோதிக்க வேண்டும் என்று நினைத்து போட்ட அணுகுண்டு மட்டுமே. அந்த அணுகுண்டின் காலத்தினால் ஒரு விளைநிலம் மாசு அடைந்தது. ஒரு குளம் பிறப்பதற்கு ஊனமாக பிறக்கின்றது. இது போன்று அடுக்கிக் கொண்டே போகலாம்.
இன்னும் ஒரு நெறிமுறையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். கைதிகளுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். இதற்கும் உதாரணமாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் அபூ லுபாபா என்னும் அரசனை போரில் கைது செய்து நமது பள்ளிவாசலில் கட்டி வைத்திருந்தார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவர்களுக்கு தேவையான சேவைகளை செய்வதற்காக சில நபர்களை அமைத்து வைத்திருந்தார்கள். அவர்கள் ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு என்னென்னலாம் தேவையோ அதை அனைத்தையும் அவர்களுக்காக செய்து கொடுப்பார்கள். ஒவ்வொரு நாளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடம் வந்து சலாம் கூறுவார்கள். அவர் அவர் அதுக்கு பதில் சலாம் சொல்லாமல் அவர் மீது உள்ள கோபத்தில் நபிகள் நாயகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏசுவார்கள், திட்டுவார்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து அவர்களிடம் வந்து வெறும் சலாமை மட்டுமே கூறினார்கள். மூன்றாவது நாள் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். ஏனென்றால் கைதி கைதிகளுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த முறையில் நடந்திருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு என்று சொன்னால், போர்களில் கைதிகள் சிக்கப்படுகின்றார்கள் என்று சொன்னால் அவர்களிடம் ஜிசியா வரியை மட்டுமே வாங்கி கொண்டு அவர்களை விடுதலை செய்யும் முறையும் அந்த காலத்தில் தான் இருந்தது. ஆனால் இன்றைய காலத்தில் என்ன செய்கின்றார்கள்? போரில் சிக்கியவர்களை சித்திரவதைப்படுத்துவது, அவர்கள் உடல் உறுப்புகளை நாசம் செய்வது, இன்னும் அவர்களை பிணக்கைதிகளாக பயன்படுத்தி தனக்கு தேவையான நபர்களை விடுவிப்பது, இது போன்ற கீழ்த்தரமான செயல்களில் மட்டுமே இருந்திருக்கின்றார்கள். இன்னும் கூறிக்கொண்டே கூறிக்கொண்டே சென்றோம் என்று சொன்னால் பல விஷயங்கள் இருக்கின்றது. எனவே இஸ்லாம் எதற்காக போர் செய்ய வேண்டும் என்று தெளிவாக குறிப்பிடுகின்றது. ஆனால் இன்றைய சூழலில் நிலத்திற்காக போர் செய்கின்றார்கள், இன்னும் மதத்திற்காக போர் செய்கின்றார்கள், பல விஷயங்களுக்காக போர் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அந்த சூழ்நிலையை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? போர் தடுக்கணுமா? கிடையாது. மாறாக பாமர மக்களிடம் இதை பற்றிய தெளிவை கொடுக்க வேண்டும். இன்னும் பல முஸ்லிம்களுக்கு, பல பாமர மக்களுக்கு இஸ்லாம்னால் என்ன என்று தெரியவில்லை. மாறாக போர் ஏன் நடக்கின்றது என்று கூட தெரியவில்லை. அவர்கள் அனைவரும் ஒரு ஏன் ஏனோ தானோ வாழ்கின்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடம் இஸ்லாத்தை நாம் எடுத்து சொல்ல வேண்டும். அதை நாம் எப்படி செய்வது? ஒன்று தாவா பணி, இன்னொன்று கட்டுரைகள் போன்ற சோசியல் மீடியாக்களை பயன்படுத்தி அவர்களிடம் இஸ்லாத்தை பற்ற விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அதை நாம் செய்வதன் செய்வதன் மூலமாக அவர்களுக்கு இஸ்லாத்தின் பற்றிய ஒரு நல்ல சிந்தனை கிடைக்கும். நல்ல சிந்தனை வந்தது என்று வந்தது என்று சொன்னால் என்ன செய்வார்கள்? இஸ்லாத்தை ஏற்க முயற்சி செய்வார்கள். அவர்களிடம் இஸ்லாம் பற்றிய ஒரு நல்ல முறு நல்ல ஒரு எண்ணம் மனதில் தோன்றும். அதனை நாம் செய்ய வேண்டும். இன்னும் பலஸ்தீன மக்களுக்காக நாம் என்ன செய்ய முடியும்? அவர்களுக்காக நாம் செய்ய முடிந்ததெல்லாம் துவாக்கள் மட்டுமே. இன்னும் அவர்களுக்காக நாம் போராட்டங்களில் ஈடுப ஈடுபடலாமா என்று கேட்டால் ஈடுபடலாம். ஆனால் ஒரு சில நிபந்தனைகளுடன் தான் ஈடுபட வேண்டும். இன்னும் அவர்களுடைய கஷ்டங்களை குறித்து வெளியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நாம் தெரிவிக்க வேண்டும். அவர்களிடம் நாம் நல்ல முறையில் அவர்களுக்கு எடுத்து சு எடுத்துரைக்க வேண்டும். மாறாக தவறான முறையில் அவர்களிடம் சித்தரிக்க கூடாது. அவர்களுக்கு நல்ல முறையில் நாம் எடுத்து சொல்லக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும்.
எனவேதான் இங்கு இஸ்லாம் என்பது போரை தடுக்க வேண்டும் என்று தான் நினைக்கின்றது. சமாதானத்தை விரும்புகின்றார்கள் என்று சொன்னால் முதலில் சமாதானத்தை முன்வைக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் இங்கு சமாதானத்துக்கு கூட தயாராக இல்லை. மாறாக அவர்களை அழிக்க வேண்டும் என்றும் அவர்களை ஆக்கிரமிப்பு செய்ய வேண்டும் என்று தான் நினைக்கின்றார்கள். இந்த நிலையை நாம் மாற்ற வேண்டும். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பலஸ்தீன மக்களுக்காக நாம் அதிக அதிகமாக துவா கேட்க வேண்டும். இன்னும் ஜிஹாத், ஜிஹாத் என்றால் உங்கள் கருத்தில் என்னவாக இருக்கின்றது? இன்றைய காலத்தில் ஜிஹாத் என்பது எப்படி இருக்க வேண்டும்? முதலில் தன்னிலை மேம்பாட்டு. ஒரு மனிதன் தன் தன்னிலை மேம்பாட்டை கொண்டு வர வேண்டும். இன்னும் குணத்திலும் பயம் பண்பாட்டிலும் அவனுக்கு நல்ல குணம் வர வேண்டும். அப்போதுதான் அவனால் தன்னிலை மேம்பாட்டை செய்ய முடியும். சமூக வேலைகளில் ஈடுபடுவது, சமூகத்திற்கு தேவையான தொண்டுகளை செய்ய வேண்டும். இன்னும் நம் சமூகத்திற்கு பல தொண்டுகள் செய்ய வேண்டியது இருக்கின்றது. அதை நாம் செய்ய வேண்டும். அப்போதுதான் நமது ஜிஹாத் என்பது நிறைவேறும். இன்னும் அறம் நிலைநாட்டுதல் என்றால் ஊழல், ஆவணம், வன்முறை போன்ற விஷயங்களை தடுக்க வேண்டும். இன்று நம் சமூகத்தில் தான் அதிகமாக ஊழல் நடக்கின்றது. அதற்கான காரணம் ஊழல் சராசரியாக சராசரியாகிவிட்டது. எல்லா விஷயத்திற்கும் லஞ்சம் கேட்கும் எண்ணம் வந்துவிட்டது. எனவே நாம் லஞ்சத்தை தவிர்க்க அழிக்க வேண்டும். அப்போதுதான் நம்மால் சிறந்த முறையில் லஞ்சத்தை ஒழிக்க முடியும், இன்னும் ஜிஹாதை நிலைநாட்ட முடியும். ஆக அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் செய்ய வேண்டியது என்னவென்று சொன்னால், முதலில் ஜிஹாதை நம் உள்ளத்தில் வர வைக்க வேண்டும். இன்னும் சமூக பணிகளில் அதிகமாக ஈடுபட வேண்டும். எனவே அந்த சமூக பணியின் மூலமாக நமது பங்கு என்ன என்பதை நமக்கு காட்ட வேண்டும். எனவேதான் ஒரு பழமொழி கூட சொல்வார்கள், சிறு துளி பெருவெள்ளம் என்று கூறுவார்கள். முதலில் உங்கள் பங் உங்கள் பங்களிப்பை நீங்கள் செய்ய வேண்டும். அதன் பிறகுதான் மற்றவர்கள் பங் பங்களிப்பை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டும். எனவே சகோதரர்களே, நமது பங்களிப்பை நாம் செய்து அல்லாஹ்விடத்தில் கேள்வி பதிலிருந்து நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்வதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. பாரக்கல்லாஹ் லி வலக்கும் ஃபில் குர்ஆனில் அலீம் வ நஃபனி வ ஈயாக்கும் பிமா ஃபீஹி மினல் ஆயாத்தி வ ஸிக்ரில் ஹகீம். அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ அலீம லி வலக்கும் வலிசாயிரில் முஸ்லிமீன மின் குல்லி தம்பின் வஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.